உங்கள் வாழ்க்கையின் பதில்கள் மறைந்திருக்கிறதா? காதல், திருமணம், தொழில், பணம், டாரோட் கார்ட், ஜோதிடம், உங்கள் எதிர்காலத்திற்கு தெளிவிற்கு தொடர்பு கொள்ள.
This is Sumathi, Reiki master, tarot astrologer, life coach. Friends, welcome to our channel. Friends, இந்த அமாவாசை தினத்தன்று டிவைன் உங்களுக்கு என்ன மெசேஜ் கொடுக்க விரும்புகிறாங்கன்னு பார்க்கலாம். நீங்கள் விரும்புகிற காட் காடஸ் யாரோ அவங்க பேரை கமெண்ட்ல பதிவிடுங்க. குரு வழிபாடு பண்ணுறீங்கன்னா குருமார்களுக்கு thank பண்ணுங்க. ஏஞ்சல்ஸை ப்ரே பண்ணுறீங்கனாலும் ஏஞ்சல்ஸ்க்கு thank பண்ணுங்க. ஓகேவா? சரி, இந்த New Moon Day அப்படின்னு சொல்லக்கூடிய அமாவாசை தினத்தன்று உங்களுக்கு டிவைன் என்ன மெசேஜ் கொடுக்குறாங்கன்னு பாருங்க. நீங்க வேலையில ரொம்ப நாளா உங்களுக்கு ஒரு ஜர்க்லிங் இருந்துட்டே இருக்கு. மல்டிபிள் டாஸ்க் பண்றீங்களா வேலையில? ஜாப் கேரியர், படிப்பு சம்பந்தமான விஷயங்களுக்கு பிளெஸிங்ஸ் வந்திருக்குப்பா. ரொம்ப நாளா உங்களுக்கு இந்த பிரச்சனை, ஒரு சிலருக்கு 2 இயர்ஸ்க்கு மேல, 2 இயர்ஸா, 1 இயர் 2 இயர்ஸ் அந்த மாதிரி இருக்கு. இந்த பிரச்சனைகள் எப்ப சரியாகும்? ஒரு முன்னேற்றம் இல்லாம உங்களுக்கு லைஃப் போயிட்டு இருக்கு. அந்த வேலையிலயும் சரி படிப்புலையும் சரி உங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லை. அது நெக்ஸ்ட் நீங்க வந்து மூவ் ஆன் பண்றதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறீங்க. இது எனக்கு வந்து சரியாகணும் அப்படிங்கிறது உங்களோட இன்டென்ஷன். நீங்க வணங்குற அந்த காட் வந்து கண்டிப்பா FINANCIAL அபேண்டன்ஸ், நீங்க விரும்புற மேனிஃபெஸ்ட் பண்ற அந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு கைகூடி வரப்போகுது. நீங்க தொடர்ந்து நீங்க செய்யற அந்த வேலையும் சரி, பிஸ்னஸாக இருந்தாலும் சரி, நீங்க வந்து அதுல வந்து ஒரு என்டர்பிரனர் மாதிரி சிங்கிளா தான் நீங்க ஒர்க் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி படிப்பா இருந்தாலும் ஒரு சிலருக்கு 1 or 2 இயர்ஸ்க்குள்ள உங்களுக்கு அதுல ஒரு நல்ல ஒரு வாய்ப்புகள், நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்க போகுதுன்னு சொல்றாங்க. அதனால பொறுமையா இருங்க, அதை குவிட் பண்ணாதீங்க, அதை விட்டுடாதீங்கன்னு சொல்றாங்க. சரியா? இப்போ ஒரு டிரான்சிஷன் பீரியட் நடக்குது உங்களுக்கு. அதாவது இந்த சனி பெயர்ச்சி, அந்த ராகு பெயர்ச்சிலாம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு விஷயம் ஏதோ உங்களுக்குள்ள நடக்குது. சில பேருக்கு இது உங்களோட பொருளாதாரத்திலையும் அந்த நிலை இருக்கும், ரிலேஷன்ஷிப்லேயும் இருக்கும். ஏன்னா சனி தசை நடக்கும். ஒரு சிலருக்கு ராகுனால பாதிப்பு. கண்டிப்பா நீங்க எதிர்பார்க்குற விஷயங்கள், அதாவது ஒரு சிலர் வந்து ஒரு நியூ லைஃப் கேட்குறீங்க போல. சில பேர் வந்து உங்களுக்கு திரும்ப ரீயூனியன் வேணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா நடக்கும். ஆனா இப்போ நடக்கிற விஷயங்களை வச்சு நீங்க ரொம்ப எமோஷ்னல் லாக் ஆயிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு பிளெஸிங்ஸ் இருக்கு, ஆனா நீங்க அட்ராக்ட் பண்றதுக்கு உங்களை சமநிலையா வச்சுக்கணும். உங்க மைண்டை வந்து ரொம்ப கொஞ்சம் நல்லா சந்தோஷமா ஹாப்பியா வச்சுக்கணும். ரொம்ப ஒரு நெகட்டிவ் தாட் ஓட்டாதீங்க. கண்டிப்பா நியூ சேஞ்சஸ் இருக்கு.
உங்க எதிர்காலம் பிரைட்டா இருக்கிறது. இதுதான் இன்னைக்கு வந்து உங்களுக்கு இந்த அமாவாசை தினத்தன்று உங்களுக்கு டிவைன் கொடுக்கக்கூடிய message. Most of the people நீங்க வந்து குலதெய்வ வழிபாடு இல்ல பித்ருக்களுக்கு வந்து வழிபாடு பண்றீங்க அந்த அமாவாசை தினங்கள்ல அப்படின்னா அவங்களுக்கும் அவங்களோட பிளஸ்ஸிங்ஸ் உங்களுக்கு நல்லா இருக்கு. ஓகேவா? ஸோ அதெல்லாம் பண்ணுங்க இந்த அமாவாசை தினத்தன்று. அதே மாதிரி சில பேர் இன்னும் சில மெசேஜ் வருது எனக்கு, உங்களுக்கு வந்து ரீயூனியன் பத்தி கன்ஃபியூஷன் இருக்கு. உங்க லைஃப்ல ஒரு நியூ பார்ட்னர் உள்ள வராங்க. ஆல்ரெடி நீங்க இப்போ நீங்க லவ்வர்ஸா இருக்கீங்க, இல்ல கணவன் மனைவி மாதிரி இருக்கீங்கனாலும் குருச்சரணம். என்னோட சோல் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாரையும் welcome பண்றேன். உங்களோட ஒரு முக்கியமான விஷயம் ஷேர் பண்ணிக்கிறேன். நம்மளோட ஹோம்க்கு யாரெல்லாம் வந்து ஃபுட் டொனேஷன், மெடிக்கல் அந்த எக்ஸ்பென்ஸ் எல்லாம் கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க வந்து இந்த New Moon Day அன்னைக்கு நீங்கள் பண்ணலாம். அதே மாதிரி மூன்றாம் பிறை அன்னைக்கும் பண்ணலாம். ஓகேவா? அவங்களோட மெடிக்கல் எக்ஸ்பென்ஸ், அப்புறம் அந்த ஆதரவற்ற அந்த குழந்தைகளுக்கும் சரி, நீங்கள் தாராளமாக வந்து உங்களோட கான்ட்ரிபியூஷனை கொடுக்கலாம். அன்னைக்கு வந்து ஸ்பெஷல் ப்ரேயர் இருக்குது, அந்த ப்ரேயர்லேயும் நீங்கள் கலந்துக்கலாம். உங்களால் கலந்துக்க முடியாதவங்க உங்கள் நேம், உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸோட நேம், டேட் ஆஃப் பர்த், உங்களோட டேட் ஆஃப் பர்த் எல்லாம் கொடுத்தீங்கன்னா அங்கே ப்ரேயர் நடக்கும். ஓகேவா? எல்லாருக்காகவும் நான் ப்ரே பண்ணிக்குவேன். நான் எப்பவுமே வந்து நம்மளோட டிவைன் பாத் சேனலுக்காக ப்ரேயர் அங்கே இருக்கும். பர்டிகுலராக உங்களோட ப்ரேயர் ஏதாவது இன்டென்ஷன் இருக்குதுனாலும் நீங்கள் கொடுக்கலாம். ஓகேவா? இந்த நல்ல விஷயத்துல பங்கெடுத்து பலனடையணும்னு சொல்லி வேண்டிக்கிறேன். ஓகேவா? God bless you. குருச்சரணம். உங்களுக்கு நடுவில் ஒரு நபர் வராங்க. இப்போ இந்த நபரை நீங்க அக்செப்ட் பண்றதா இல்லை இவர் இந்த இருக்கிற கரண்ட்ல இருக்கிறவங்களோட நீங்க விலகி போறதா ஒரு கன்ஃபியூஷன்ல இருக்கீங்க. தெளிவா முடிவெடுங்க. ஓகேவா? எஸ், உங்களை விட்டு திரும்பி போன ஒரு உறவு உங்களை தேடி வரும். நீங்க இப்போ கரண்ட்ல வேற யார் கூடயே நீங்க வந்து ஒரு இல்லையா, அதாவது லவர்ஸா இருந்தாலும் சரி, இப்போ வந்து இவங்களே நம்ம மேரேஜ் பண்ணலாமா, இல்லைன்னா இப்போ ரீயூனியன் பண்ணிட்டு வராங்க, கேட்டுட்டு வராங்க, இவங்களை வந்து நம்ம இது பண்ணிக்கலாமா அப்படிலாம் ஒரு கன்ஃபியூஷன் இருந்ததுன்னா ஒரு கன்சல்டேஷன் பண்ணிட்டு யார் உங்களுக்கு பெட்டர் சாய்ஸ், யார் வந்து உங்களுக்கு டாக்ஸிக் சோல், நீங்க எடுக்கிற முடிவு கரெக்டா, நீங்க என்ன மாதிரி சுச்சுவேஷன்ல இருக்கீங்க. ஒரு சிலர் மேரேஜ் லைஃப்ல கூட இருக்கலாம், அதனால கவனம் தேவை. ஒரு சிலருக்கு வந்து நியூ பார்ட்னர் அமையறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. நீங்க கேட்ட பிளெஸிங்ஸ் நிறைவேற்றி தரப்படும். ஓகேவா? Good fortune. சில பேர் வந்து ஃபீமேல் எனர்ஜி, சிங்கிள் பேரண்ட், இல்லைன்னா வந்து எப்படின்னா கணவனை இழந்து இருப்பீங்க, கணவன் இல்லாம இருக்கலாம், அந்த மாதிரி தெரியுது. ஓகேவா?
அவங்களுக்கு ஒரு நல்ல பிளெஸிங்ஸ் கிடைக்குது. இந்த நல்ல விஷயங்கள் யார் யாருக்கெல்லாம் நீங்க அட்ராக்ட் பண்றீங்களோ கமெண்ட்ல பதிவிடுங்க. நெக்ஸ்ட் பதிவு வரும்போது நீங்க இந்த மாதிரி விஷயங்கள் இதுக்கான சைன் எனக்கு கிடைச்சதுன்னு சொல்லுங்க. இன்கேஸ் உங்களுக்கு அந்த மாதிரி கிடைக்கல அப்படின்னா அது ஏன் கிடைக்கல, எங்க வந்து உங்களுக்கு பிளாக்கேஜ் இருக்கு? டிவைன் எல்லாருக்கும் பிளெஸிங்ஸ் கொடுக்குறாங்களே, யாரெல்லாம் அட்ராக்ட் பண்றீங்க, யாரெல்லாம் அட்ராக்ட் பண்ண முடியல, அதுக்கு ரெமெடி வேணும்ல. ரெமெடி வேணும்னு நினைக்கிறவங்க டிவைன் பார்த்து கான்டாக்ட் பண்ணுங்க, அவ்வளவுதான். டிவைன் வேணாம், எனக்கு ரெமெடி எல்லாம் தேவையில்லை, ரீடிங் மட்டும் நான் சுவாரஸ்யமா கேட்டுட்டு அப்படியே ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டே போவோம் மேடம் அப்படின்னா ஜாலியா என்ஜாய் பண்ணிக்கோங்க வர ரீடிங்கை பார்த்துட்டு. ஓகே, அவ்வளவுதான், அப்படிதான் நான் சொல்ல முடியும். கண்டிப்பா ஒரு நல்ல பார்ட்னர் உங்களுக்கு அமைய போறாங்க. அதே மாதிரி உங்க நபர் சில பேருக்கு வருது, உங்களோட பார்ட்னர் இன்னொரு லைஃப், அதாவது இன்னொரு லைஃப் மாதிரி தான் தெரியுது. இன்னொரு லைஃப் அமைச்சுக்கிறதுக்கு ட்ரை பண்றாங்க. கொஞ்சம் கவனம் தேவை. அந்த நபரை பத்தி ஃபுல்லா அனலைஸ் பண்ணிட்டு முடிவெடுங்க. அவங்க அது வந்து உங்க கையில தான் இருக்கு. டூயலா இருக்காங்கப்பா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள சில பேர் எனக்கு என்ன தோணுதுன்னா, இதை கார்டு வழியா பார்க்கும்போது ரெசனேட் ஆகுற விஷயம், உங்களுக்கு ஒரு கர்ம வினை கழிக்கிறதுக்காக ஒரு நபர் யாராவது உங்க லைஃப்ல வந்திருப்பாங்க. அவங்க உங்களை விட்டு மூவ் ஆன் பண்ணிட்டாங்க. இனி நான் ஒரு நல்ல லைஃப் தான் எனக்கு வேணும்னு சொல்லி நீங்க டிசைட் பண்றீங்கன்னா அதுல ஸ்ட்ராங்கா இருங்க. ஏன்னா இந்த கார்டு வழியா பார்க்கும்போது உங்களுக்கு குருமார்களுடைய பிளெஸ்ஸிங்ஸ் இருக்கு. நீங்க குருமார்களை சரண்டர் பண்ணதுனால உங்களுக்கு ஒரு நல்ல லைஃப் பார்ட்னர் லைஃப்ல வருவாங்க. இந்த அமாவாசை தினத்திலே உங்களுக்கு வந்து அந்த கட்டுகள் எல்லாம் உடையும். நீங்க அதுக்காக ஏதோ ஒரு விஷயம் நீங்க வந்து கத்துக்கணும்னு சொல்லிட்டு ஆர்வமா நீங்க அந்த கட்டுகள் எல்லாம் கிளியர் ஆகி டிவைன் கொடுக்கக்கூடிய மகாகாளியோட பிளெஸ்ஸிங்ஸ், நீங்க வணங்குற அந்த ஏஞ்சலோட பிளெஸ்ஸிங்ஸ் எல்லாமே உங்களுக்கு வருது. நீங்க அந்த புதிய விஷயத்த நீங்க வந்து ட்ரை பண்ணீங்கன்னா கண்டிப்பா new life, new changes, communication. இந்த அமாவாசைக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மாற்றம், ஒரு நல்ல ப்ரப்போசல் உங்களுக்கு அமைய போகுது. ஓகேவா? இதுக்கு பின்னாடி DIVINE MESSAGE எவ்வளோ அழகா ரீடிங் கொடுத்துட்டாங்க பாருங்க. ஓகே, குருமார்களை சரண்டர் பண்ணியிருக்கீங்க, அவங்களோட கைடன்ஸை பிடிச்சிட்டு மேனிஃபெஸ்ட் பண்றீங்க. அந்த விஷயம் உங்களுக்கு சக்சஸ் ஆக போகுது. இது ஒரு சிலருக்கு.
ஒரு சிலருக்கு வந்து உங்க நபருக்கும் உங்களுக்கும் இல்லைன்னா உங்களை குடும்பத்தை சார்ந்தவங்களுக்கு நீங்க ஒர்க் பண்ற இடத்துல கொஞ்சம் முன்ன பின்ன அவங்களாம் வந்து ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ல இருந்தா, இப்போ வந்து இந்த அமாவாசை தினம் அந்த பிளெஸிங்ஸ் உங்களுக்கு அவங்களுக்குள்ள ஒரு இணக்கமான சூழ்நிலை, ஒரு நல்ல சப்போர்ட் கிடைக்கும். அது நீங்க ஒர்க் பண்ற இடமா இருக்கலாம், படிக்கிற இடமா இருக்கலாம், ஓகேவா? உங்க பார்ட்னர், லைஃப் பார்ட்னரா கூட இருக்கலாம், உங்க லவ்வர், அந்த மாதிரி. Okay friends, welcome to our channel. உங்களோட ஒரு முக்கியமான விஷயம் ஷேர் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். வருகிற அமாவாசை தினம் 17ஆம் தேதி அமாவாசை வருது. அமாவாசை தினம் ரொம்ப பவர்ஃபுல்லான டே. பிளாக் மேஜிக்காக இருந்தாலும் சரி, உங்களோட கர்ம வினை பிரச்சனையா இருந்தாலும் சரி, அன்னைக்கு நீங்க வந்து தீட்சை வாங்கி உங்களோட சக்தி மையங்கள், நம்மளோட 7 சக்கரங்கள் அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. நீங்க சப்த மாதாக்கள்னு கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா, அவங்களோட எனர்ஜி பவர் ஸ்டேஷன் அது. உங்களோட அந்த நிறைய வாழ்க்கை ஸ்ட்ரகிள்ஸ் இருக்கு இல்லையா, மணி பிளாக்கேஜஸ், ரிலேஷன்ஷிப் பிரச்சனைகள், அப்புறம் உடல் ரீதியான பிரச்சனைகள், குடும்பத்துல ஒற்றுமை இல்லை, குழந்தைகள் கிட்ட ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை, குழந்தைகளோட பிரச்சனைகள், இந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயத்துல நீங்க வந்து மாட்டிக்கிட்டு இருக்கீங்க, ஒரு தீர்வு இல்லாம கஷ்டப்படுறீங்க அப்படின்னா நீங்க வந்து அன்னைக்கு ஹீலிங் செக்ஷன் அட்டன் பண்ணீங்கன்னா கண்டிப்பா அதுல இருந்து உங்களுக்கு ஒரு நல்ல சொல்யூஷன் கிடைக்கும். அமாவாசை முடிஞ்சு 3ஆம் பிறை அன்னைக்கும் ஒரு நல்ல நாள். பிளாக் ஹோல் சொல்லுவோம் இல்லையா, அங்க வந்து சிவனோட ஆதிக்கம் அன்னைக்கு வந்து சிவபெருமானோட அந்த அற்புதமான பவர் நிறைஞ்ச நாள் அன்னைக்கும். அன்னைக்கு நீங்க அந்த மாதிரி விஷயங்களை செஞ்சாலும் இந்த 2 நாள் ரொம்ப பவர்ஃபுல்லா வருது. ஹீலிங் செக்ஷன் வேணும்னு நினைக்கிறவங்க, இந்த 7 சக்கரா மையங்களை ஆக்டிவேட் பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க முன்னாடியே முன்பதிவு செஞ்சுக்கோங்க. God bless you. குரு சரணம். சில பேருக்கு வந்து லவ் லைஃப்ல இருக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். உங்க நபர் வந்து உங்களுக்கு சோல்மேட்டா, டிவைனால ஆசீர்வதிக்கப்பட்டவரா, நிறைய டவுட் இருக்கு. ரொம்ப நாளா இதெல்லாம் உங்களுக்கு கேள்வி. அவர் வந்து டிவைனால ஆசீர்வதிக்கப்பட்டவர் தான். கொஞ்சம் கோபப்படுவார், கொஞ்சம் அவர் சொல்றது தான் வச்சது தான் சட்டம்னுவாரு. நீங்க அதை அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிட்டீங்கன்னா இந்த லைஃப் வந்து ஸ்மூத்தா போயிடும். கொஞ்சம் இந்த கிளாஷ் இதெல்லாம் வந்து வரா மாதிரி இருக்கு, அதெல்லாம் நீங்க கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணுங்க, ஓகேவா? அதெல்லாம் கொஞ்சம் எப்படி பண்ணிக்கிறது, அதெல்லாம் உங்களுக்கு அந்த மனப்பக்குவம் தெரியலன்னா லைஃப் கோச்சிங் கிளாஸ் சஜஸ்ட் பண்றேன் இந்த சுச்சுவேஷன்ல இருக்கிறவங்களுக்கு, ஓகேவா? ரொம்ப மன வருத்தம், அந்த நபர் ஏன் உங்களுக்கு எதுவும் சப்போர்ட் பண்ணல, எப்ப பாரு நமக்கு வலியை மட்டும் கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு. சில பேர் வந்து மேரேஜுக்கு கூட அவரை வந்து இங்க இது பண்ணலாம், மேரேஜ் பண்ணிக்கிற மாதிரி தெரியுது. ஸோ அந்த நபர் வந்தா உங்களுக்கு லைஃப் சரியா இருக்குமா இருக்காதா, நிறைய கன்ஃபியூஷன், நிறைய கன்ஃபியூஷன். டிவைன் பாத் சேனலை பார்க்குறவங்களுக்கு கன்ஃபியூஷனே இருக்கக்கூடாது. அதுக்காக தான் இவ்வளோ வழிகாட்டுதல் சொல்றேன். கன்ஃபியூஷன் இருந்தால் ஒரு கன்சல்டேஷன் வாங்க, சரியான வழியை தேர்ந்தெடுங்க, சந்தோஷமா வாழுங்க.
டிவைன் வழி தான் காமிப்பாங்க. நீங்க எல்லாம் என்ன நினைக்கிறீங்கன்னா, சாப்பாடு போட்டு அம்மா டெய்லி சின்ன குழந்தையா இருக்கும்போது வாயில எடுத்து ஊட்டுவாங்கல்ல, அது மாதிரி டிவைன் கடவுள் வந்து வாயில எடுத்து ஊட்டிக்கிட்டே இருந்தாதான் சாப்பிடுவீங்க அப்படின்னு அடம் பிடிக்கிறீங்க. உங்களுக்கு சைன் தான் காட்டுவாங்க, ஆஸ் அ குருவா பேசுறாங்க. இதுக்கு மேல என்ன வேணும் உங்களுக்கு? எத்தனை பேர் நம்மளோட சேனல்ல நிறைய பேர் சில விஷயங்கள் நான் அவங்க சொல்றேன், அவங்களோட லைஃப்ல நடந்த அந்த எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்றாங்க. சில பேர் டெக்ஸ்டா போடுறாங்க, சில பேர் வாய்ஸா போடுறாங்க. யாருக்கெல்லாம் அந்த மாதிரி நீங்களும் உங்களோட லைஃப்ல நடந்த அந்த நல்ல விஷயங்களை ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ பண்ணுங்க. இந்த அற்புதங்கள்லாம் உங்க லைஃப்லயும் நடக்கணும்னு விரும்புறவங்க டிவைன் பாத் சேனலை நோக்கி வாங்க. ஓகேவா? God bless you. குருச்சரணம்.